ஹாய் நண்பர்களே, நம்ம Star Galatta YouTube சேனலில் தொடர்ந்து நிறைய பேரோட பயோகிராஃபிஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம். செலிப்ரிட்டிஸ், ஆக்டர்ஸோட பயோகிராஃபிலாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில் இன்றைக்கி நம்ம யாருடைய Biography பார்க்க போகிறோம் அப்படின்னா சரண்யா அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களோட Biography தான். எஸ், பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2ல் Thangamayil அப்படின்ற கேரக்டரில் என்ட்ரி ஆயிருக்காங்க. ஆக்சுவலாக சரவணனுக்கு ஜோடியாக வந்திருக்காங்க. அதாவது பாண்டியன் ஸ்டோர்ஸ் அந்த வீட்டோட மூத்த மருமகளாக போக போகிறாங்க. ஸோ இவங்களை பற்றியான சூப்பர்வான Biography தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரண்யா இவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எடுத்துக்கிட்டிங்கன்னா அக்டோபர் 22, 1987 புதுச்சேரியில தான் வந்துட்டு பிறந்திருக்காங்க. இவங்களை பார்க்கறதுக்கு கொஞ்சம் வட மாநிலம் பொண்ணு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஃபீல் பண்ணலாம். பட் இவங்க கம்ப்ளீட்டாக தமிழ்நாடு தான். புதுச்சேரியில தான் பிறந்திருக்காங்க, வளர்ந்துருக்காங்க. ஸ்கூல் அண்ட் காலேஜஸ் எல்லாமே வந்துட்டு முடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து காலேஜ் படிக்கும் போதே மூவிஸ்ல ஆக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு எல்லாமே வந்துட்டு கிடைச்சிருக்கு. ஆக்சுவலாக ஆயிரம் முத்தங்களுடன் தேன்மொழி அப்படின்ற மூவில இவங்க ஸ்டார்டிங்ல ஃப்ரெண்டுக்காக ஜஸ்ட் யதார்த்தமா நடிச்சு கொடுத்த ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். அதுக்கப்புறமா கலைஞர் டிவியில நியூஸ் ரீடராகவும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கலைஞர் டிவியில் மட்டும் இல்லாமல் ராஜ் டிவி, நியூஸ் 18 தமிழ்நாடு இந்த மாதிரி நிறைய நியூஸ் சேனல்ல நியூஸ் ரீடராக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க. ஆக்சுவலாக அதுக்கப்புறமா சென்னை வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு ஆக்டிங்ல நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்குது. சென்னை உங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்ற படத்துலையும் இவங்க வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா விஜய் டிவியில் நெஞ்சம் மறப்பதில்லை அப்படின்ற சீரியலில் ஹீரோயினாகவும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சீரியல்ஸ்ல எல்லாமே வந்துட்டு இவங்களுடைய ஆக்டிங் திறமையை வெளிக்காமிச்சிருக்காங்க. நியூஸ் ரீடராக இருந்திருக்காங்க. ஆங்கரிங் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பொண்ணு. சன் டிவியில் ரன் serial, அது மட்டும் இல்லாமல் மகாபாரதம் இந்த மாதிரியான நிறைய சீரியல்ஸ்ல எல்லாமே வந்துட்டு இவங்க சூப்பராகவே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல தங்கமயிலா பார்க்கும்போது ஆக்சுவலாக ஒரு பொய்யை சொல்லி ஏமாத்திட்டு தான் இருக்காங்க. இருந்தாலுமே இவங்க வந்து ஒரு சாஃப்டாக கொஞ்சம் அமைதியாக பொண்ணாக பவ்யமாக இருக்கிற மாதிரிலாம் இருக்காங்க. ஆனால் ரியல் லைஃப்பில் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதான். ரொம்ப ஒரு ரவுடி பொண்ணாமா, ரொம்ப அதிகமாக கோவம் வருமா. சின்ன வயசுலேருந்து ஸ்கூலில், அதாவது கேர்ள்ஸ் ஸ்கூலில் தான் படித்தாங்களாம். அதுவே வந்து சரி காலேஜாவது வந்து நம்ம கோஎட்டில் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்களா. ஆனால் அவங்க பேரண்ட்ஸ் வந்து உன்னால எத்தனை பசங்க சாக போகிறாங்களோ தெரியாது, ஸோ நீ வந்து கேர்ள்ஸ் காலேஜ்லேயே படி அப்படின்னு சொல்லிட்டு கேர்ள்ஸ் காலேஜ்லேயே வந்து சேர்த்து விட்டுருக்காங்க. எவ்வளோ டாம் பாயாக தான் வந்துட்டு இவங்க வளர்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமுதன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாய் ஃப்ரெண்டுமே இருக்காங்க. இவங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க. பட் கிடையாது, இவங்க ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்காங்க. ஆனால் இன்னுமே வந்துட்டு அவங்க கல்யாணம் பண்ணிக்கல. 2020 தான் அவங்க வந்து அவங்களுடைய பாய் ஃப்ரெண்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. அதுக்கப்புறமா இவங்க யார் அப்படின்னா விஜே சித்ரா இருக்காங்க இல்லையா, எஸ் முல்லை கேரக்டர் பண்ணாங்க இல்லையா பாண்டியன் ஸ்டோர் சீசன் 1ல். ஸோ அவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட். ஆக்சுவலாக அவங்களுடைய டெத்துக்கு அப்புறம் இவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அதுக்கப்புறமா இப்போ அவங்க நடித்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2லயே அவங்களுக்கு நடிக்க ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படிங்கிறதுனால ரொம்பவே ஆர்வமாக இந்த ஒரு கேரக்டர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துட்டு நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக தங்கமயில் அப்படின்ற கேரக்டர் வந்து ரொம்ப அமைதியான கேரக்டராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா வந்த ரெண்டு மருமகள் மீனா, அது மட்டும் இல்லாமல் ராஜி, இந்த ரெண்டு மருமகள்களும் நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. இவங்களும் பாசிட்டிவாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இவங்களோட ஆக்டிங் எப்படி இருக்குது, இவங்களை பற்றியான உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை வந்துட்டு பார்க்குறேன். பாய்.